அல்லாஹ் இரண்டாவது அம்சம், இரண்டாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அம்சம் என்னன்னு சொன்னால், நம்ம உறுதியாக இருத்தல் என்ற பகுதி இருக்கிறதே, நம்ம தவறாக புரிந்து கொண்ட சில விஷயங்களை இந்த இடத்துல நான் சுட்டி காட்டலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், கொள்கை உறுதி என்கின்ற ஒரு உறுதி மட்டும் நபித்தோருடைய காலத்தில் அறியப்படவில்லை. கொள்கை உறுதி என்ற உறுதி மட்டும், இஸ்திகாமா ஃபில் அகீதா, அகீதாவில் உறுதியாக இருத்தல் அது மட்டும் என்கின்ற பகுதி என்னது அறியப்படவில்லை. இஸ்திகாமா ஃபித்தீன், மார்க்கத்தில் உறுதியாக இருத்தல் அப்படின்னா என்ன? அகீதாலே ஒருத்தர் உறுதியாக இருக்கணும், அஹ்காம் இபாதாத்துக்கள் சட்டங்கள் வணக்க வழிபாடுகளிலே உறுதியாக இருக்கணும், முஆமலாத் கொடுக்கல் வாங்கல்லையும் அவர் உறுதியாக இருக்கணும், அஹ்லாக் மக்களோடு உள்ள பண்பாடுகள்லையும் அவர் உறுதியாக இருக்கணும். மொத்தமாக இஸ்திகாமா ஃபித்தீன், மார்க்கத்தில் உறுதி என்பதுதான் அன்றைய கால அதாவது அந்த இஸ்திகாமாவுக்கு இருந்த விளக்கம். சரி, கொள்கை உறுதி என்று நம்ம ஏன் பேச ஆரம்பித்தோம் என்றால், மற்றவைகளில் மக்கள் உறுதி காட்டினார்கள், கொள்கை விஷயத்தில் உறுதி தளர்ந்தார்கள், அதனால் பேச ஆரம்பித்தோம். அப்படி என்றால் அது எந்த பீரியட்ல எந்த நேரத்தில் எந்த அளவுல அது நடந்ததோ அதோட அதை என்ன செஞ்சிடணும், அந்த விளக்கம் நிறுத்தப்பட வேண்டும். இஸ்திகாமா ஃபித்தீன், மார்க்கத்தில் உறுதியாக இருங்கள் என்பதுடைய விளக்கம் எப்படி இருக்கணும்? எங்களுக்கு விரிந்ததா இருக்கணும். அஹ்லாக்களையும் தான், எல்லா விஷயங்களையும் தான், வியாபாரத்திலையும் தான். ஒருத்தர் கொள்கையில் அப்படி பக்காவா இருப்பாரு, வட்டி எடுத்துக்கொண்டு ஹராம் உழைச்சிக்கண்டு மற்றவருடைய சொத்தை சூறையாடிக்கொண்டு இருந்தாருன்னா அது இஸ்திகாமா ஃபித்தீன் அல்ல. அது வந்து மார்க்கத்தில் உறுதி கிடையாது. அவரிடத்தில் மார்க்கத்தில் உறுதி கிடையாது. கொள்கைக்குள்ள வெயிட் வேற, இபாதத்துக்குள்ள வெயிட் வேற என்பது உண்மை. ஆனா இஸ்திகாமா ஃபித்தீன், மார்க்கத்தில் உறுதி உள்ளவர் என்பதுக்கு அவருக்கு அந்த சிபத்து என்னது அந்த இடத்துல இல்லை என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இறைவனிடத்துல ஒவ்வொரு தொழுகையிலையும் கேட்கக்கூடிய மொத்தம் 17 முறை கேட்கிறோம். எது? ஸிராத்தல் முஸ்தகீம், இஸ்திகாமத்தான பாதை, நேரான பாதையை தான் நாம் என்ன செய்கிறோம், இறைவனிடத்தில் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், வளைசல் இல்லாத பாதை. எனவே மார்க்கத்தில் உறுதி என்பது கொள்கை என்ற அளவில் நம்ம எப்ப புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னா, கொள்கை இல்லாத மக்களோடு நம்ம பேசுகிற நேரத்தில் மட்டும், கொள்கையில உறுதி தளர்ந்த மக்களுக்கு மத்தியில் நம்ம பேசுகிற நேரத்தில் மட்டும், கொள்கையில உறுதி தளர்ந்து போகின்ற மக்களுக்கு உபதேசிக்கின்ற நேரத்தில் மட்டும். மற்றபடி இஸ்திகாமா ஃபித்தீன், மார்க்கத்தில் உறுதி என்பது கொள்கையில் உறுதி மட்டுமல்ல. தங்களை தாங்களே நிறைய பேர் அப்படி ஏமாத்திக்கிறாங்க. எப்படி என்று சொன்னால், நம்ம கொள்கையில உறுதியாக்கிறோம் தானே, தொலாட்டி கூட அல்லாஹ் தாலா மன்னிச்சிருவான். நரகம் என்பது எப்படி நினைக்கிறாங்க தெரியுமா? போயிட்டு நம்ம வந்துடுறோம் தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், நரகம் அப்படி நினைக்கப்படக்கூடிய ஒன்றா? நரகம் அப்படி நினைக்கப்படக்கூடிய ஒன்றா? நீங்க நினைச்சு பாருங்க. நம்மளால ஒரு சின்ன வேதனையை, ஒரு சின்ன சூட்டை நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியுமா? நரகம் அப்படி அல்ல. அப்ப எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இஸ்திகாமா ஃபித்தீன் என்பது, மார்க்கத்தில் உறுதி என்பது எல்லா பகுதியையும் குறிக்கும், மார்க்கம் சொல்லக்கூடிய எல்லா பகுதியையும் குறிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எங்கெல்லாம் அதாவது ஃபஸ்தகிம் கமா உமிர்த வமன் தாப மஅக், அல்லாஹ் தஆலா Quran ல சொல்றான், எப்படி உங்களுக்கு ஏவப்பட்டிருக்கிறீர்களோ அது போன்று நீங்களும் உங்களோடு தௌபா செய்தவர்களும் மீண்டவர்களும் உறுதியாக இருங்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். எதை சொல்றான்?
முழுமையான வகையை அல்லாஹ் தாலா சொல்றான். அல்லாஹ் தாலா எதையெல்லாம் சொல்லி இருக்கிறானோ அத்தனை விஷயத்திலும் உறுதியாக இருத்தல் என்பதைத்தான் அது என்ன செய்கிறது, குறிக்கிறது. இது நீங்க மனதில் பதிய வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, இரண்டாவது விஷயம், நாம கொள்கை உறுதியில் தவறாக பொருந்தி கொண்ட ஒரு அம்சம், மசாயில்கள் இருக்கிறது, கருத்து முரண்பட்ட மசாயில்கள், இதில் உறுதியாக இருத்தல். இது எல்லோரும் அப்படி புரிஞ்சுக்கல. சில மக்கள், அதாவது இது சம்பந்தமாக தேடாத மக்கள், படிக்காத மக்கள் அப்படி என்ன செஞ்சாங்க, புரிந்தார்கள். அப்படி புரிய வைக்கப்பட்டது பலரால், அப்படி பலரால் புரிய வைக்கப்பட்டது. இந்த சமுதாயத்திலே நீங்க எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இது. பொதுவாக தௌரா படிப்பு சம்பந்தமான விஷயங்களை சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த சமுதாயத்தில் மார்க்க விஷயங்களை நீங்கள் அன்றைய காலத்தில் இன்றைய காலம் வரைக்கும் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் மூன்று வகையிலே நீங்கள் காணலாம். ஒன்று, ஆதாரம் அதுக்கு இருக்கும், அதனுடைய விளக்கமும் எல்லா மக்களாலும் இதுதான் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். எல்லா மக்களும் என்று சொல்லி இஸ்லாமிய அறிஞர்களை சொல்கிறேன். ஒன்று, ஆதாரம் அந்த விஷயத்துக்கு இருக்கும், அது கொள்கையாக இருக்கலாம், இபாதத்தாக இருக்கலாம், சட்ட பகுதியாக இருக்கலாம், நற்குணம் சம்பந்தப்பட்ட பகுதியாக இருக்கலாம். ஆதாரம் அதுக்கு இருக்கும், அந்த ஆதாரத்துடைய அர்த்தம் விளக்கம் இதுதான் என்பதும் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். இதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மசாயிலுல் இஜ்மான்வார்கள். மசாயில் இஜ்மான என்ன? உடன்பட்ட, இதுதான் ஆதாரம், இதுதான் விளக்கம் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் மூலம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அம்சம். இப்போ உதாரணமாக தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இது போன்ற விஷயங்கள் உள்ள முக்கியமான அடிப்படைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இதுதான், அதுல மாற்று கருத்து இல்லை என்று நம்ம உறுதியாக விளங்கி வைத்திருக்கிறோம். முரண்பாடே இருக்காது. அதுல முரண்படுவதை நம்ம எப்படி சொல்லுவோம்? வழிகேடு. அதுல முரண்படுவதை வழிகேடு என்று சொல்லுவோம். சிலவை குஃப்ருக்கு கொண்டு போய் என்ன செஞ்சிடும், கொண்டு போய் சேர்த்து விடும். இரண்டாவது ஒரு பகுதி என்ன தெரியுமா? இது நல்ல முறையை நீங்க பதிய வைத்துக்கோங்க. எந்த மசாயில் வந்தாலும் இவைகளை நீங்க பிரிச்சு வச்சுக்கணும். மசாயிலுல் ஹிலாஃபியா, கருத்து முரண்பாடான மசாலாக்கள். கருத்து முரண்பாடான மசாலாக்கள் என்று சொன்னால் என்ன தெரியுமா? அந்த கருத்து முரண்பாடு நியாயமாக ஏற்பட்டிருக்கலாம், நியாயம் இல்லாமலும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா கருத்து முரண்பாடு ஏற்பட்டுட்டு, கருத்து முரண்பாடு ஏற்பட்டு விட்டது என்ற மசாலாக்கள். உதாரணமாக ஒரு அறிஞருக்கு ஒரு ஹதீஸ் கிடைக்காம இருக்கும், ஒரு அறிஞருக்கு ஒரு ஹதீஸ் கிடைக்காமல் இருக்கும், அல்லது அந்த ஹதீஸ் கிடைத்து அது அவரிடத்திலே பலகீனமாக இருக்கும், அல்லது அந்த ஹதீஸ் கிடைத்து அவரிடத்திலே அது சஹீஹாக இருக்கும், அது மாற்றப்பட்ட செய்தியை அவர் என்ன செய்திருப்பார், நம்பி இருப்பார். அல்லது அந்த ஹதீஸ் கிடைத்து அது சஹீஹாக இருந்து அதாவது அர்த்தம் வேறு என்று என்ன செய்திருப்பார், அவர் விளங்கி இருப்பார். இப்படி பல காரணங்களால ஒரு செய்தியை அவர் முடிவுக்கு வராமல் இருந்திருக்கலாம். இதுக்கு சொல்றது கருத்து முரண்பாடு. மசாயிலுல் ஹிலாஃபியா, கருத்து முரண்பாடான மசாலாக்கள். கருத்து முரண்பாடான மசாலாக்கள் எல்லாமே நியாயமானது என்று நினைச்சிடக்கூடாது.
கருத்து முரண்பாடு ஏற்படக்கூடாத மசாலாக்கள்ல கூட நிறைய என்ன செஞ்சிருக்குது, கருத்து முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அப்ப அதனால் இந்த மசாலாக்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் தெரியும்? இந்த கருத்து முரண்பாடு ஏற்பட்ட மசாலாக்கள் ஆதாரம் தெளிவாக இருந்தா அதை புறக்கணிச்சிடணும். எதை? கருத்து முரண்பாடு ஏற்பட்டதே என்ற நியாயத்தில் என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம தொங்கி இருக்க கூடாது. எது சரி, எது பிதஅத், எது சுன்னா என்று நம்ம அதில் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அதுல அதுக்கு மாற்றமாக செய்கின்றவர்களை நம்ம பிதஅத் தான் என்ன செய்வோம், அந்த செயலுக்கு தீர்ப்பளிப்போம். இது இரண்டாவது அம்சம். மூன்றாவது என்ன தெரியுமா? இதான் மிக முக்கியமாக நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கு சொல்லுவாங்க மசாயிலுல் இஜ்திஹாத், இஜ்திஹாதுக்குரிய மசாலாக்கள். குர்ஆன் சுன்னாவில் இதுக்கு நேரடியான செய்தி இல்லை. குர்ஆன் சுன்னாவில் இதுக்கு நேரடியான செய்தி இல்லை. நம்ம மூடலாக புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பிலான செய்திகள் தான் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. நேரடியான தீர்ப்பு கிடையாது. குர்ஆன்லையும் சுன்னாலையும் நேரடியான தீர்ப்பு கிடையாது. நம்ம வந்து மூட, எனக்கு மட்டும் கிடையாதுல்ல, யாருக்குமே கிடையாது. அதுல எந்த அறிஞர் தேடினாலும் அவருக்கு என்ன செய்யல, அது கிடைக்கவில்லை. இந்த மாதிரி மசாலாக்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு சொல்லுவாங்க மசாயிலுல் இஜ்திஹாத். இந்த விஷயத்தில் யாரையும் யாரும் பிதஅத்வாதி என்ன செய்யக்கூடாது, சொல்லிக்கொள்ளக்கூடாது. யாரையும் யாரும் பிதஅத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிக் கொண்டு விடக்கூடாது. இப்ப இந்த பகுதியை எடுத்துக்க, இந்த மூன்று பகுதியை எடுத்துக்கோங்க. இதுல நம்ம உறுதி காட்ட வேண்டிய பகுதி எது தெரியுமா? ஃபர்ஸ்டும் செகண்டும் தான். தேர்டு வந்து நம்ம உறுதியா இருக்கணும். ஆனா மற்றவர்களை எதிர்க்க வேண்டிய அவசியம் அதுல என்னது இல்லை. முதலாவது பகுதி தெளிவாக குர்ஆன் சுன்னால சொல்லப்பட்டது என்பது அது எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பகுதி. அது குர்ஆன் சுன்னால உள்ளது. இதுல ஒருத்தர் முரண்பட்டார்னு என்ன செஞ்சிருவாரு, வழிகேடு இடத்துக்கு போவார். இரண்டாவது கருத்து முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது, ஆனா ஆதாரம் தெளிவா என்ன செய்யுது, இதுதான் விளங்குது, இதுதான் ஆதாரம், தெளிவான ஆதாரம் இருக்கிறது. கிடைக்காதவங்களை பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிடைச்ச நம்ம எப்படி செய்யணும் என்பதில் நம்ம உறுதியாக இருக்க வேண்டும். இரண்டு. மூன்றாவது இருக்கிறது மஸ்கூத் அன்ஹு, அதாவது குர்ஆன் சுன்னா நேரடியாக அதில் பேசல, குர்ஆன் சுன்னாவும் நேரடியான அந்த மசாலாக்கள்ல பேசவில்லை. நம்மளாக புரிந்து கொண்டு ஒரு முடிவெடுக்க வேண்டியிருக்குது. அந்த புரிதல் சரியாகவும் இருக்கலாம், அந்த புரிதல் பிழையாகவும் இருக்கலாம் என்கின்ற அமைப்பில் உள்ள மசாலாக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இது என் கருத்து, இதான் சரி, மற்ற கருத்து பிழை, அதனால் நான் இதில் உறுதியாக இருக்கிறேன் என்றதோடு என்ன செஞ்சிடணும், முடிச்சிடணும். மற்றது பித்அத், அது குஃபுர், அது வழிகேடு என்ற இடத்துக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம போய்விடக்கூடாது. இப்போ உறுதி காட்ட வேண்டிய பகுதி என்றது இதுதான். இது அல்லாத முறையில் நம்ம உறுதியை புரிந்து கொண்டால் என்ன நடக்கும் என்று சொன்னால், மிக முக்கியமான இஸ்லாத்துடைய அடிப்படைகளை எல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி இஜ்திஹாதுடைய மசலாக்கள்ல உறுதி காட்டுவதான் உறுதின்னு புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு கொள்வோம். அன்புள்ள சகோதரர்களே, குர்ஆனும் சுன்னாவும் ஒன்று சொல்லி இருக்க மாற்றமாக இருப்பது அது முரணானதில் சந்தேகமே கிடையாது. குர்ஆனும் சுன்னாவும் இதைத்தான் சொல்கிறதா என்று எல்லோராலும் முரண்பாடு ஏற்பட்ட ஒரு விஷயத்துல நம்ம உறுதி காட்டுவது என்பது நம்ம சரி என்ற பகுதியில் மட்டும் நிக்கணுமே தவிர மற்றவர்களை அதில் எதிர்ப்பதில் என்னது கிடையாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது இரண்டாவது அம்சம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக தமிழுலகில் துரதிர்ஷ்டவசமாக தமிழுலகில் இந்த விஷயம் கொஞ்சம் கூடுதலாக என்ன செஞ்சுட்டு ஈடுபடுத்தப்பட்டது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அது நம்மளால் ஏற்படுத்தப்பட்டதா அல்லது நம்மளை எதிர்த்தவர்களால் ஏற்படுத்தப்பட்டதா என்பது இரண்டாவது அம்சம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இது போன்ற விஷயங்கள் நடைமுறைக்கு கொள்கை உறுதி போன்று காட்டப்பட்டன என்பது உண்மை. அது நம்மளால் ஏற்பட்டது நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த மசாயில்களை கடைபிடித்த யாரும் மற்றவர்களை திணிக்கல, கொண்டு போய் மற்றவர்களுக்கு என்னது நீ கட்டாயம் செய்யணும் வழிகேடுன்னு சொல்லல. எதிர்த்தவர்கள் தான் என்ன செஞ்சாங்க, உறுதியை அதிகப்படுத்தினார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது இரண்டாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அடிப்படை சகோதரர்களே. இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் என்ன செய்து விடக்கூடாது, தவறிவிடக்கூடாது. இது இரண்டு.